சேவாலயா தொண்டு நிறுவன அறங்காவலர்களும் நன்கொடையாளர்களும் விழாவை சிறப்பித்தனர். சென்னையை தலைமையிடமாக கொண்டு அருகே கசுவா கிராமத்தில் அமைந்துள்ள சேவாலயாவின் 36ஆம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. திருநின்றவூர் அருகே கசுவா கிராமத்தில் அமைந்துள்ள சேவாலயாவின் 36ஆம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. மெடிசேல்ஸ் குழும நிறுவனங்களின் தலைவர் மற்றும் மெட்ராஸ் தி நகர் ரோட்டரி சங்க தலைவருமான திரு நரேந்திர ஸ்ரீ ஸ்ரீமல் விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கு பெற்றார். சேவாலயா தொண்டு நிறுவன அறங்காவலர்களும் நன்கொடையாளர்களும் விழாவை சிறப்பித்தனர். சென்னையை தலைமையிடமாக கொண்டு 1988ஆம் ஆண்டு முதல் சேவாலயா தொண்டு நிறுவனம் இயங்கி வருகிறது. கசுவாவில் அமைந்துள்ள பள்ளியில் 2200க்கும் அதிகமான ஏழை மற்றும் ஆதரவற்ற குழந்தைகள் இலவசமாக படித்து வருகின்றனர். விழாவில் திரு ஸ்ரீ ஸ்ரீமல் சேவாலயாவின் 36ஆம் ஆண்டு மலரை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். பலருக்கு சேவை செய்யும் மனம் இருந்தாலும் அவர்களால் பெரும்பாலும் தானம் தான் செய்ய முடியும். ஆனால் 36 வருடங்களாக தனது சொந்த நேரத்தை செலவு செய்து சேவை செய்வது மிக பெரும் சாதனை என்றும் சேவாலயா நிறுவனர் திரு வ முரளிதரன் இதை செய்து வருகிறார் என்றும் பாராட்டினார். கல்வியில் கவனம் செலுத்தினால் வாழ்வில் தன்னைப் போலவே வெற்றி பெறலாம் என்று மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். சேவாலயாவில் 15 வருடங்களுக்கும் மேலாக பணியாற்றி வரும் ஊழியர்களுக்கு சிறப்பு விருந்தினர் பரிசளித்து கௌரவித்தார். மே 2024 இல் வெளியான 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவியருக்கு நன்கொடையாளர்கள் பரிசுகளை வழங்கினர். இப்பொதுத் தேர்வுகளில் சேவாலயா மாணவ மாணவியர் 99.2 விழுக்காடு மற்றும் 97 விழுக்காடு தேர்ச்சி பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் 11ஆம் வகுப்பில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் தமிழ், அறிவியல், இயற்பியல் பாடங்களில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கும் நன்கொடையாளர்கள் சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் வருடத்தின் சிறந்த மாணவிக்கான விருதும் சேவாலயாவின் சிறந்த ஊழியர் மற்றும் சிறந்த ஆதரவாளர்களுக்கான விருதுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. விழாவில் மாணவ மாணவியரின் வண்ணமயமான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முன்னதாக சேவாலயா நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் வ முரளிதரன் விருந்தினர்களை வரவேற்று பேசினார். திரு ஸ்ரீ ஸ்ரீமல் அவர்கள் வறுமை நிலையில் இருந்து கல்வி மூலம் உயர்ந்து இன்று 3000த்திற்கும் மேற்பட்டோருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் நிலைக்கு உயர்ந்திருக்கிறார் என்று தெரிவித்தார். மகாகவி பாரதியார், மகாத்மா காந்தி, சுவாமி விவேகானந்தர் ஆகியோரின் நல்லாசியுடன் 5 குழந்தைகளுடன் துவங்கப்பட்ட சேவாலயா இன்று தென்னிந்தியாவில் 30 இடங்களில் தொண்டாற்றி வருவதாக தெரிவித்தார். சேவாலயாவின் நிர்வாக குழு உறுப்பினர் திரு அமர்சந்த் ஜெயின் நன்றியுரை வழங்கி உரையாற்றுகையில் சேவாலயாவின் தொண்டை பற்றி விழா விருந்தினர்கள் பலருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தேசிய கீதம் பாடப்பட்டு விழா இனிதே நிறைவுற்றது. இலவச பள்ளிக்கல்வி மட்டுமல்லாது தொழிற்கல்வி, குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லங்கள், இயற்கை விவசாயம், கிராம வளர்ச்சி, மருத்துவம் மற்றும் சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளில் பெருநிறுவனங்களுடன் இணைந்து சேவாலயா செயலாற்றி வருகிறது.